ஹாய், அனைவருக்கும் வணக்கம். தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோம் இல்லைங்களா, திறக்கிறது மூடுறது, அதை பற்றிய வீடியோ தான் இப்போவும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கூட பூட்டு பூட்டப்பட்டிருக்கு அல்லது மூடப்பட்டிருக்கு, எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம். அதுக்கு ஈகலு கூட பீகா முச்சிதே. பீகானா பூட்டு, ஈகலு கூடானா இப்போ கூட. அதை ஈக்லு கூடா பீகா முச்சிதே அப்படின்னா இப்போ கூட பூட்டு வந்து மூடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சட்டை பட்டன் திறந்து கொண்டிருக்கு அப்படின்றதுக்கு ஷர்ட் பட்டன் பிச்சி கொண்டிதே. பிச்சி கொண்டிதேன்றதை பிச் கொண்டிதே, பிச்சி கொண்டிதே, அதாவது ஈ அழுத்தி சொல்லாமல் பிச் கொண்டிதே அப்படி சொல்லலாம். பிச் கொண்டிதேனா திறந்திருக்கு, அவிழ்ந்திருக்கு. அது மாதிரி பூட்டு திறந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு பூட்டு வந்து திறந்து தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு பூட்டுனா பீகா, திறந்திருக்குன்னா தெகேதிதே, பீகா தெகேதிதே, பீகா தெக்திதே அப்படின்னுட்டு ஸ்போக்கனில் நம்ம சொல்லலாம். பீகா தெகதிதே, பீகா தெகதிதே அப்படின்னு சொல்லலாம். பூட்டு திறக்கவில்லை அப்படின்றதுக்கு பூட்டு வந்து திறக்கலை அப்படின்றதுக்கு பூட்டுனா நம்மளுக்கு தெரியும் பீகா, பீகா தெகதில்லா, பீகா தெகதில்லா, பீகா தெகதில்லா அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா பூட்டு வந்து திறக்கலை அப்படின்னு அர்த்தம். மூடுன்றதுக்கு முச்சு, மூடுனா முச்சு, மூடு முச்சு. ஸோ மூடுன்றதுக்கு முச்சுன்றதால இப்பொழுது பூட்டு மூடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு இப்போ வந்து பூட்டு பூட்டப்பட்டிருக்கு அப்படி கூட நம்ம சொல்லலாம். நம்ம சொல்கிற மாதிரி பார்த்தா இப்போதுன்றதுக்கு ஈகா, பூட்டுன்றதுக்கு பீகா, மூடப்பட்டு இருக்கு முச்சிதே, முச்சிதே மூடிட்டுருக்கு. ஈகா பீகா முச்சிதே அப்படின்னா இப்போது பீகானா பூட்டு முச்சிதே, ஈகா பீகா முச்சில்லா, முச்சில்லானா மூடப்பட்டு இல்லை, அதாவது மூடலை, பூட்டு மூடலை, பூட்டலை அப்படின்றது. இப்போது பூட்டு மூடலை அப்படின்றதுக்கு ஈகா பீகா முச்சில்லா, பூட்டு வந்து போடலை, மூடலை, பூட்டப்படலை, அது மாதிரி நம்ம சொல்லலாம். குடை விரி அல்லது தெர. நம்ம வந்து நம்ம இதில் தமிழில் சொல்லும் போது கொடையை விரி அப்படி தானே சொல்லுவோம். ஸோ அது மாதிரி கொடை பிச்சு, பிச்சுன்னா அவிழ், அதாவது கரெக்டாக பார்த்தா தெர அவிழ் அது மாதிரி தான். ஷர்ட்டை தெர அப்படின்றதுக்கு, ஷர்ட்டை தெரன்றதுக்கு ஷர்ட் பிச்சு, ஓகேங்களா? பிச்சு, ஷர்ட்டு பிச்சுன்னா தெர, அவிக்க அவிழ், ஷர்ட் பட்டன் அவிழ் அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸ்டிச்சிங் திறந்திருக்கு, ஸ்டிச்சிங் மீன்ஸ் தையல் வந்து திறந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸ்டிச்சிங் பிச்சு கொண்டிதே, திறந்திருக்கு. பிச்சு கொண்டிதே, பிச்சி கொண்டிதே தான் நம்ம பிச் கொண்டிதே அப்படி சொல்லலாம். ஸ்டிச்சிங் பிச் கொண்டிதேனா அந்த தையல் வந்து திறந்திருக்கு, ஓப்பன் ஆகிட்டுருக்கு, லூஸ் ஆகிட்டுருக்கு. அது மாதிரி பர்ஸ் திறந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம பிச்சிதே சொல்லக்கூடாது, பர்ஸ் தெகேதிதே. இந்த தெகேதிதே தான் நம்ம எப்படி சொன்னோம்? தெகிதிதே. பர்ஸ் தெகிதிதே, பர்ஸ் தெகிதிதே, பர்ஸ் தெகிதிதே அப்படி சொல்லலாம். ஆஃபீஸ் திறந்திருக்கு அப்படின்றதுக்கு ஆஃபீஸ் தெಗ್ದಿದೆ, அதாவது தெகேதிதே தான் நம்ம பேச்சு வழக்கில் தெகிதிதே, ஆஃபீஸ் தெಗ್ದಿದೆ அப்படி சொல்லலாம். ஷாப்பு திறந்திருக்கு அப்படின்றதுக்கு ஷாப் தெகிதிதே, ஷாப் தெகேதிதே, ஷாப் தெகேதிதே தான் நம்ம தெகிதிதே அப்படி சொல்கிறோம். ஷாப் தெಗ್ದಿದೆ, ஷாப் தெಗ್ದಿದೆ அப்படி சொல்லலாம். கதவு திறந்திருக்கு அப்படின்றதுக்கு, கதவு திறந்திருக்கு அப்படின்றதுக்கு கதவுனா kannadaல பாகிலு. ஸோ பாகிலு தெகிதிதே, பாகிலு தெகிதிதே, பாகிலு தெகிதிதே தான் நம்ம தெகிதிதேன்னு ஸ்போக்கனில் சொல்கிறோம். ட்ரெஸ் ஷர்ட்டு, அதாவது ட்ரெஸ் ஓப்பன் பண்ணி காட்டுங்க அல்லது ஷர்ட் ஓப்பன் பண்ணி காட்டுங்கன்னு நம்ம கடையில் போயிட்டு நம்ம ஷாப்கீப்பர்கிட்ட கேட்போம் இல்லைங்களா பார்க்குறதுக்கு. அது மாதிரி கேட்கும்போது ட்ரெஸ் பிச்சு தோரிசி, ட்ரெஸ் பிச்சி தோரிசி தான் பிச்சி தோரிசி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ட்ரெஸ் பிச்சி தோரிசினா விரித்து காட்டுங்க, ஓப்பன் பண்ணி காட்டுங்க. பெட்ஷீட் பிரித்து காட்டுங்க அல்லது பெட்ஷீட் திறந்து காட்டுங்க அப்படின்றதுக்கு பெட்ஷீட் பிச்சி தோரிசு. தோரிசுனா காட்டு, தோரிசினா காட்டுங்க. ரெஸ்பெக்டாக சொல்கிறது டிஃப்ரென்சேஷன் பார்த்துக்கோங்க. டப்பா திறந்து காட்டுங்க, ரெஸ்பெக்டாக சொல்கிறதுக்கு டப்பா திறந்து காட்டுங்க அப்படின்றதுக்கு டப்பா தெகுது தோரிசி, டப்பா தெகுது தோரிசி. அதாவது பெட்ஷீட்டு, ஷர்ட்டு, சாரி இதெல்லாம் நம்ம பிச்சு தோரிசி சொல்லலாம். டப்பா பொருட்கள் வரும்போது தெகது தோரிசி அப்படின்னு சொல்லலாம். புக்கு தெர, புக்கை வந்து தெரன்றதுக்கு புக்கு அப்படின்னா புஸ்தகா, தெரன்றதுக்கு தெகி. புக்கு தெர, புஸ்தகா தெகி அல்லது புக் தெகி அப்படின்னு சொல்லலாம். பேக் தெரன்றதுக்கு பேக் தெகி. ஓகேங்களா? தெகினா தெர, பேக் தெரன்றதுக்கு பேக் தெகி அது மாதிரி சொல்லலாம். புக்கு தெரன்றதுக்கு புஸ்தகா தெகி அல்லது புக் தெகி அப்படி சொல்லலாம். டிஃபன் பாக்ஸ் தெரன்றதுக்கு டிஃபன் பாக்ஸ் தெகி சொல்லலாம்.
டிஃபன் பாக்ஸ் தெரனா டிஃபன் பாக்ஸ் தெகி அப்படி சொல்லலாம். ஸோ தெரனா தெகி. ஷூ தெறங்க, ஷூவை வந்து ஓப்பன் பண்ணுங்க, அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்க, அது மாதிரி சொல்லும்போது ஷூஸ் தெகிரி. ஓகேங்களா? ஷூஸ் தெகிரினா ரெஸ்பெக்டாக சொல்கிறது திறங்கள். துணி திறந்து காட்டுங்க, துணி திறங்க அப்படின்றதுக்கு பட்டே தெகிரி. தெகிரினா திறக்கிறதுனா ரெஸ்பெக்டாக சொல்கிறது, திறங்க அப்படின்னு சொல்கிறது. தெகிரி, தெகினா தெர, தெகிரினா திறங்க. நான் புத்தகம் திறக்கிறேன் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு, நான் புத்தகம் திறக்கிறேன்னு அப்படின்னு சொல்கிறதுக்கு நானும் புஸ்தகா தெகிதிதினி. தெகிதிதினா திறக்கிறேன், தெகிதிதினா திறக்கிறேன். நானும் புஸ்தகா தெகிதிதினி. நான் பேக் திறக்கிறேன் அப்படின்றதுக்கு நானும் பேக் தெகிதிதினி, தெகிதிதினி. ஸோ நான் பேக் திறக்கிறேன்றதுக்கு திறந்திருக்கேன், திறக்கிறேன்றதுக்கு தெகிதிதினி, தெகிதிதினி. நான் லேப்டாப் திறக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நானும் லேப்டாப் தெகிதிதினி, தெகிதிதினா திறக்கிறேன். நானும் லேப்டாப் தெகிதிதினி. நெக்ஸ்ட்டு வந்து அதாவது திறக்கிறேன்றதுக்கு தெகிதிதினி இல்லைங்களா? அதே மாதிரி எடு அப்படின்றதுக்கும் சேம் தான் தெகி, தெகி. எடுங்கன்றதுக்கு தெகிரி அப்படின்னு சொல்லலாம். பேனா எடு அப்படின்றதுக்கு பேனா தெகி, பென் எடு, பென் தெகி. புக் எடுங்க அல்லது புக் எடுன்றதுக்கு புக்கு எடு அப்படின்றதுக்கு புக்குன்னா புஸ்தகான்னு சொல்லலாம் நம்ம. புக்கு தெகி அல்லது புஸ்தகா தெகி அப்படின்னு சொல்லலாம். ஸோ பேனா எடுனா பென் தெகி, புக் எடுனா புக் தெகி. நெக்ஸ்ட்டு பாக்ஸ் எடு அப்படின்றதுக்கு பாக்ஸ் தெகி. அதாவது தெகின்றது எடு அப்படின்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் kannadaல. இந்த பேனா எடுத்து வை, இந்த பேனாவை எடுத்துட்டு வை அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த பேனா அப்படின்றது வந்து ஒரு இந்த அப்படின்னு குறிக்குது இல்லைங்களா? இந்த பேனா ஒரு மென்ஷன் பண்ணி சொல்லுது. ஸோ இந்த பேனான்னும் போது ஈ பேனா தெகது இடு, தெகது அப்படின்னா எடுத்து வைன்றதுக்கு இடு, தெகது இடு, தெகதிடு அப்படின்னு சொல்லலாம். இந்த புக்கு எடுத்து வை அப்படின்றதுக்கு ஈ புஸ்தகா தெகதிடு, அதாவது தெகது இடு அப்படின்றத தெகதிடு அப்படின்னுட்டு நம்ம ஷார்ட் ஃபார்மில் சொல்லலாம். ஸோ எடுத்து வைன்றதுக்கு தெகதிடு அப்படின்னு ஷார்ட் ஃபார்மில் சொல்லலாம். தெகது இடுன்றதை தான் தெகதிடு அப்படின்னு சொல்கிறோம். சாமான் வெளியே எடுத்து வைங்க அப்படின்னு ரெஸ்பெக்டாக சொல்கிறதுக்கு சாமான்ன்றதுக்கு சாமான், வெளியேன்றதுக்கு ஒரகே, எடுத்து வைங்க தெகது இடி, இடுனா வை, இடினா வைங்க. ஸோ சாமான் ஒரகே ತೆಗೆದಿಡಿ. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தால் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.